வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இட்லி தோசை ஊற்றப்பத்துக்கெலாம் இந்த மாதிரி தண்ணியாட்டம் அந்த சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லேசாக கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு பேஸ்ட்டாக வச்சுருக்கறதுனால சேர்த்துருக்கேன். இல்லைன்னா ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதக்கையோடு சேர்த்துக்கோங்க. இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். அமர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப அப்படியே கலர் மாற வதக்குனிங்கன்னா சட்னியோட கலரும் மாறி போயிடும். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வதக்குனது நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை இதையும் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அந்த சட்னி நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க. இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எப்பயும் போல் கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.